வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆடி மாத பலனை பற்றி பார்த்துட்ருக்குறோம். இந்த ஆடி மாத பலனில் இப்போ பார்க்க போகிறது சிம்ம ராசிக்காரர்களை பற்றி. இந்த மாதம் முழுக்க, ஆடி மாதம் முழுக்க இவர்களுக்கு கிரகங்கள் என்ன பலனை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா இந்த பொது பலன் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் உபயோகப்படாது. தசா புத்திகள் தகுந்த மாதிரி நம்மளுக்கு மாறிக்கும். இருந்தாலும் இந்த சூரியனுடைய தசாபுத்தி, சுக்கிரனுடைய தசாபுத்தி, சனியோடைய தசாபுத்தி இந்த மாதிரி நடக்கக்கூடிய காலங்களில் சில சின்ன சின்ன சிம்டம்ஸுகள் நம்ம இந்த பொது பலனில் நமக்கு கொஞ்சம் கூட வந்து சேரும். சரி, இப்போது ராசிக்கு 12ஆம் இடத்துல தன்னுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் 12ஆம் இடத்துல நம்மளுக்கு மறைகிறார். 12ஆம் இடத்துல சூரியன் போகிறது அவ்வளோ சாதகமான அமைப்பு நம்மளுக்கு இல்லை. மனோபலம் குறைஞ்சிரும். தேவையில்லாத வெளிவட்டார பழக்கங்கள் மூலிமா சில பிரச்சனைகள் நம்மளுக்கு உருவாகும். அதே சமயத்தில் நம்முடைய பொருளாதாரம் கொஞ்சம் நம்மளுக்கு குறையத்தான் செய்யும். இந்த மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் தான். முழுசாக இந்த மாதம் முழுக்க நம்மளுக்கு துன்பம் அப்படின்னு சொல்லிட முடியாது. பொருளாதார சில நெருக்கடிகள், வெளியே கேட்டிருந்த பக்கம் கடன் கிடைக்காம போகிறது, நம்மளுக்கு வரவேண்டிய பணமே நம்மளுக்கு நின்று போயிடுது. நம்மளுடைய வார்த்தைகள் மூலிமா குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. கல்வி படிப்பில் நம்மளுக்கு இருக்கிறவங்க இவங்களுக்கு படிப்பில் சில கொஞ்சம் மந்தமான போக்கு நிகழும் இந்த 15ஆம் தேதி வரைக்கும் ஆடி மாதம். திருமணம் சம்பந்தப்பட்ட வகையில் பேச்சுவார்த்தைகள் நம்மளுக்கு ஏதாவது நடத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கோ இல்லை நம்மளோட குழந்தைகளுக்கோ திருமணம் சம்பந்தமாக விஷயமாக பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே அது கைகூடி வரும். இது வரைக்கும் ஏதாவது தடங்கள் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா 15ஆம் தேதிக்கு மேலே கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது சிம்ம ராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய 3ஆம் இடத்துல கேது நின்றுருக்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். கேது அப்படிங்கிறவர் நம்முடைய விரையாதிபதியோட நட்சத்திரத்தில் நிற்கிறது. நம்மளுக்கு தன்னுடைய முயற்சிகள் மூலிமா இந்த வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு மேலே பொருளாதார உயர்வை நம்மளால் ஏற்படுத்திக்க முடியும். சுக்கிரனும் ராசிக்குள்ளேயே நம்மளுக்கு உள்ளே வந்துடுவார். ஆடம்பரமான பொருளை வாங்குறது, ஆடம்பரமான இடத்துக்கு நம்ம போகிறது, ஒரு குலதெய்வ கோயிலுக்கு அல்லது வெகு நாளாக நம்ம போக ஆசைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் உங்களுக்கு அதிகம். 4ஆம் இடத்த அதிபதியும் கூட உங்களுக்கு லக்கணத்துக்கு 12ல் தான் நம்மளுக்கு மறைஞ்சு நிற்கிறார். இந்த 15ஆம் தேதி வரைக்கும் தான். சுக்கிரன் எப்போ நம்மளுக்கு ஒரு மறைவு ஸ்தானத்துக்கு போனாலும் கூட சரியாக அந்த மனைவி கூட சில சண்டை சச்சரவுகள் வந்துடும். அதுபோக வெளி இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள் மூலிமா சில பிரச்சனைகளும் ஒரு சண்டை சச்சரவும் மனசாவும் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அக்கம் பக்கத்தார் சுற்றி வர இருக்கக்கூடியவங்களுக்கு. அதே மாதிரி அரசு துறை அதிகாரி, காவல்துறை அதிகாரிகள் இவங்ககிட்ட நமக்கு சில மனசங்கடங்கள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பெனால்ட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம கொண்டுட்டு வந்து விட்டுரும். 15ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல ஒரு பொருளாதார உயர்வு, நல்ல ஒரு வண்டி வாகனங்கள் நம்மளுக்கு வாங்கலாம்னு ஆசைப்பட்டிருக்கிறவங்க வாங்குறது, வெகு நாளாக நம்ம ஒரு ஏதாவது நகை எடுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு ஒரு ஆடம்பரமான பொருள் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தவங்களுக்கு இந்த 15ஆம் தேதிக்கு மேலே பொருளாதாரம் உங்கள் கைக்கு வந்து அதை வாங்கக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு உருவாகும். தாய் வழியில் தாய் சம்பந்தப்பட்ட வகையில் சில உடல்நல கோளாறு, மருத்துவ செலவுகள் நம்மளுக்கு வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த மாதம் அம்மனுக்கு உகந்தமான மாதம். இந்த அம்மனுக்கு உகந்தமான மாதத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், தாய்க்கு தேவையான அது ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையான ஒரு பொருளாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு தேவையான உணவாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று கொஞ்சம் வயசுக்கு மூத்தவங்களாக இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அதாவது உழைப்பு கொடுக்க முடியாத சூழ்நிலையில் நம்ம தாய் இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன உதவிகள் வேணுமோ அதையே நாமளாக போய் கேட்டு செஞ்சிடணும். இது வந்து இந்த ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது மட்டும் நான் சொல்லவில்லை. எப்பவுமே பொதுவாகவே சிம்மம் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், மிக ஒளி பொருந்திய ஒரு கிரகம். உங்கள் மூலியமாக மற்றவங்களுக்கு ஒளியை கொடுக்கறது எப்படி சூரியன் கொடுக்குதோ அதே போல் உங்கள் மூலியமாக உதவிகள் ஆகிட்டு இருக்கும் மற்றவங்களுக்கு. ஆனால் இந்த தாய் சம்மந்தப்பட்டவையில் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால கொஞ்சம் ஒரு சாரருக்கு ஒரு சில ஜாதகங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கண்டுக்காத சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அந்த நிலைமை இந்த நமக்கு வந்து வந்துடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய சந்ததிகளை அது பாதிக்கும். நம்மளுக்கு வரக்கூடிய தோஷங்களாக மாறி நம்மளுக்கு வந்து அது வந்து பின்னாடி நம்மளோட சந்ததிகள் வரைக்கும் நம்மளுக்கு அது பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எந்தவித பிரதிபலனும் நம்மளுக்கு அவங்க எடுத்துக்காம இதை செஞ்சால் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லாமல் நம்மளை வளர்த்தி கொண்டுட்டு வந்தவங்களுக்கு இறுதி காலத்தில் நம்மளுடைய பணிவிடைகள் ரொம்ப முக்கியம். பக்கத்தில் வச்சு பார்த்துக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். சரி, இந்த காலங்களில் நம்மளுக்கு சனி வந்து வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகிக்கிறார். சிம்மராசிக்கு 7ஆம் இடத்துல சனியோடைய பார்வை நம்மளுக்கு குறைஞ்சது அப்படின்னாவே நம்முடைய தொழில் வந்து கொஞ்சம் ஸ்பீடாகிக்கும். இந்த 15ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுனா நம்மளுடைய தொழில் முன்னேறும், இன்னும் கொஞ்சம் முதலீடு பட்டால் தொழிலை கொஞ்சம் விரிவு பண்ணிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயமாக அதுக்கு உண்டான பொருளாதாரமும் முதலீடு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கும். வேலை வாய்ப்பில் இருந்தவங்க இது வரைக்கும் சில சிரமங்களுக்கு ஆள்பட்டிருந்தாலும் கூட நம்மளுக்கு சம்பளம் பத்தலை, இல்லை நம்ம தகுதி இல்லாத இடத்துல ஒரு நமக்கு வேலை பார்க்குறோம், நம்மளுக்கு அந்த பொருளாதாரம் நம்மளுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னு நினச்சிறவங்களுக்கு ஒரு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இடம் விட்டு இடம் சேஞ்ச் ஆகி இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆகும் வரைக்கும் நம்மளுக்கு ஒரு சுப பலனே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனியுடைய பார்வை நம்மளுக்கு கிடைக்கிறது ஒரு சுபமான பார்வையாகவே இந்த முறை நம்மளுக்கு இருக்கும். உங்களுடைய 8ஆம் பாவத்தில் ராகு நிற்கிறது மிகப்பெரிய பலம், திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த சமயத்தில் தான் இந்த லாட்டரி ஷீட் வாங்குறது, அதுக்காக இதை வந்து நான் லாட்டரி ஷீட் வாங்கணும்னு சொல்ல வரல, இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு திடீர் அதிர்ஷ்டம், சப்போஸ் வெளியே நம்ம பணம் நம்ம ரொம்ப நாளாக நிற்கிது அப்படின்னா கூட இந்த சமயத்தில் நம்மளுக்கு கைக்கு வரும். ஏதோ ஒரு பொருளாதாரம் கூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குது. இதில் அதிகபட்சம் நம்மளுக்கு ஒரு 10ஆம் இடத்துல செவ்வாயும் குரு, இது குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு நம்மளுக்கு 8ஆம் இடத்து அதிபதிங்கிறதுனால ஒரு கொஞ்சம் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போயிட்டு கவனமாக வரணும். மற்றவங்ககிட்ட பேசும்போதும் சரி, நம்மளுடைய மேலதிகாரிகிட்ட இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு வயசுக்கு மூத்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. தந்தைக்கு சில உடல்நல கோளாறுகள் மூலமாக மருத்துவ செலவுகள் வந்து விலகுன்னு சொல்லலாம். உங்களுக்கு அதாவது சிம்ம ராசிக்காரங்களுக்கே கால் பகுதியில் ஏதாவது சின்ன சின்ன அடிபடலாம், இல்லை வண்டியில் ஏதாவது கொஞ்சம் தட்டி விட்டுடலாம், சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டு அதுக்கு சின்ன ஒரு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய காலமாக இது நம்மளுக்கு அமையும். அதனால் உடல்நிலையிலும் சரி, வண்டி வாகனங்களில் போகும்போதும், அதுவும் இந்த ராகு அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல நம்ம நிற்கிறது மாலை நேரத்தில், அதாவது சாயந்தரம் நான் ஒரு 4 மணி 5 மணிக்கு மேலே வண்டி எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே கிளம்பிடலாம், கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி மெதுவாக போயிட்டு மெதுவாக வந்துடலாம். அதுக்கு அடுத்தது உங்களுடைய விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துலேயே சூரியன், சுக்கிரன், புதன் நிற்கிது. சுக்கிரனும் நம்மளுக்கு மாறி வந்துடுவாங்க, புதனும் நம்மளுக்கு மாறி வந்துடுவாங்க. 15ஆம் தேதிக்கு மேலே இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் எல்லா தடைகளும் விலகி சுபமான மாதமாகவே 15 நாளுக்கு அப்புறம் நம்மளுக்கு அமையக்கூடியதாக இருக்குது சிம்மராசி அன்பர்களுக்கு. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.